Anna serial October 3 என்ன நடக்க போகுதுன்னா, பாண்டியம்மான் தான் தெரியாமல் அது திருடன்னு நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்கள அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. ஆனால் எசக்கிக்கு மட்டும் அது பாண்டியம்மான்னு தெரிஞ்சே அடிக்கிறாங்க. அந்த நேரம் மூப்படாத்தி அங்கே வந்து இனிமேல் நாங்கள் பார்த்துக்கிறோம் சார்வால்னு சொல்ல, அந்த திருடனுடைய மூஞ்சை எனக்கு பார்க்கணும்னு சொல்லி சவுந்தர பாண்டி பெட்ஷீட்டை நீக்கி பார்க்குறாரு. அங்கே பாண்டியம்மா இருக்கிறத பார்த்து ஷாக் ஆகுறாரு. நீதான் தெரியாம உன்னை நானும் சேர்த்து 4 அடி அடிச்சு போட்டேனே அக்கான்னு சொல்லி சவுந்தர பாண்டி வருத்தப்பட்டுட்டே பாண்டியம்மாவை கூட்டிட்டு அங்கேருந்து போறாங்க. ஏல சிவபாலா, நீ உன் அத்தன் தெரிஞ்சுதானே அடிச்சேன்னு எசக்கி கேட்க, இல்லை மதனி எனக்கு சத்தியமா தெரியாது, நீங்க சிரிக்கிறத பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போலையேன்னு சிவபாலன் கேட்க, ஆமால அந்த கிளவிதான்னு தெரிஞ்சேதான் நான் அடிச்சேன்னு எசக்கி சிரிக்கிறாங்க. அந்த பொம்பளை பேசின பேச்சுக்கு இதெல்லாம் தேவைதான்னு சொல்லி பாக்கியமும் சிரிக்கிறாங்க. அடுத்த சீன்ல கேரளா போலீஸ்காரங்க சூடாமணியுடைய பொருள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து சண்முகத்துக்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதுல இருந்து சூடாமணியுடைய டைரியை பிரிச்சு பார்த்து சண்முகம் வருத்தப்படுறாரு. எங்க அம்மா முதல் பக்கத்திலேயே எங்களோட பிறந்த நாளை தான் எழுதி வச்சிருக்கா, இதுல நாளைக்கு எசக்கியுடைய பிறந்த நாள்னு பரணி பார்த்து சொல்றாங்க. சண்முகம் எசக்கியை போய் பார்க்குறாரு. நாளைக்கு உன்னோட பிறந்த நாளுங்கிறதுனால நீயும் முத்துப்பாண்டியும் நாளைக்கு வீட்டுக்கு சாப்பிட வந்துருங்கன்னு சொல்லி இன்வைட் பண்றாரு. சரிங்க அத்தா, நாளைக்கு டிஎஸ்பி ரவுண்ட்ஸ் வருவாரு, அதனால நான் ஸ்டேஷனுக்கு போய் எனக்கு தோதுவான நேரத்தை சொல்றேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கிளம்புறாரு. பாக்கியம் முத்துப்பாண்டி கிட்ட நாளைக்கு எசக்கியோட பிறந்த நாள், அவளுக்கு பிடிச்சதா ஏதாவது வாங்கி கொடுன்னு சொல்ல இந்த ப்ரோமோ முடியுது.